அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கு நாங்கள் இந்த பேஸ்ட்டா வந்து எப்படி செய்கிறேன்ட்டு காட்டித்தரேன். இது வந்து நாங்கள் இங்கே கடையில் வாங்கினைத்தான். இது மாதிரி பேக்கெட் ஒன்று எடுத்து 3 லிட்டர் தண்ணிக்கு உப்பும் ஆயில் 2 கரண்டியும் போட்டு நல்லா அவிச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கிறோம். அதுக்கு தேவையானது மஷ்ரூம் கொஞ்சம் எடுத்துக்கிறோம். chicken ஒரு சின்ன சின்ன பீஸாக வெட்டி ஒரு 150 மாதிரி எடுத்துக்கிறோம். சீஸ் ஒரு 150 கிராம். இதில் பெரிய வெங்காயம் உண்டு, தக்காளி பழம் 2, சின்ன கறி கொச்சிக்காய் சிறுசாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் அதை செய்முறையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். கனத்த சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுக்கிறோம். அதுக்கு வந்து ஆயில் 2 கரண்டி சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு வந்து நாங்கள் மஷ்ரூமை கழுவி கொஞ்சம் உப்பு போட்டு பரட்டி வச்சுக்கிறோம். அதை இதில் சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக்கி பொரிச்ச மாதிரி எடுத்துக்கொள்வோம். கொஞ்சம் பொரிஞ்சு கலர் வரட்டும். அதே நாங்கள் ஒரு 2 பூண்டு நல்லா சப் பண்ணி எடுத்துக்கிறோம். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்துட்டு அதோடு நாங்கள் இதில் வந்து சிக்கனை சேர்த்துக்கொள்வோம். நல்லா உப்பு மஞ்சளும் போட்டு கழுவி வச்சுக்கிறோம். அதை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இந்த பேக்கெட்டை இன்னொரு முறை காட்டுறேன், நல்லா பாருங்கள். இது ஸ்ரீலங்காட செஞ்சது தான். இதுதான் நாங்கள் இன்றைக்கு வாங்கிக்கிறோம். இதை தான் இன்றைக்கு செய்ய பார்க்குறோம். வடிச்செடுத்த பிறகு இந்த மாதிரி வந்திருக்குது.
இப்போ சிக்கனையும் நாங்கள் நல்லா பெரட்டி பெரட்டி கொஞ்சம் வேவுற அளவுக்கு பெரட்டி பெரட்டி எடுத்துக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் sauce ஒன்றும் செய்யணும், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வதக்கிட்டு உங்களுக்கு மசாலா எல்லாம் அதோட இப்போ நாங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று சிறுசாக அரிஞ்சு வச்சுக்கிறோம், அதை சேர்த்துக்கொள்வோம். அதையும் இந்த கறி கொச்சிக்காவையும் சேர்த்துக்கொள்வோம். அதையும் நல்லா பெரட்டி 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 விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நாங்கள் இதை கொஞ்சம் மூடி வைப்போம். இப்போ நாங்கள் வந்து இதை பார்ப்போம். நல்லா ஓரளவு பொரிஞ்சு வந்துக்குது. இப்போ இதோட நாங்கள் வெட்டி வச்சு இந்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு வந்து மசாலா வந்து மிளகுத்தூளும் மஞ்சளும் மட்டும்தான் சேர்க்கணும். தக்காளி பழத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கொள்வோம். இப்போ பார்ப்போம் திறந்து. இப்போ கொஞ்சம் வதங்கிக்கு இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ நாங்கள் இதுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அதோட இதுக்கு மிளகுத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். மிளகுத்தூள் ஒரு 1/4 கரண்டி. அதோட இதுக்கு தேவையான அளவு சோல்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை நாங்கள் மூடி வைப்போம். இப்போ நாங்கள் இதை திறந்து பார்ப்போம். இதுக்கு உப்பெல்லாம் போதுமானு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க.
இப்போ இது நல்லா வதங்கிட்டு எங்களோட சிக்கனும் நல்லா வெந்திக்கு. சிக்கனும் நல்லா வெந்துட்டு இப்போ நாங்கள் இதில் அவிச்சு வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கொள்வோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே முன்ன ஒரு 2 நிமிஷத்துக்கு போல் மூடி வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது நாங்கள் ஒரு சோஸ் தான் செய்ய போகிறோம். இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ நாங்கள் இதை பார்ப்போம். இது நல்லா வதங்கிட்டு இதை இப்போ நாங்கள் இறக்கி ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இதுக்கான தேவையான சோஸை செய்வோம். நாங்கள் இதுக்கு பட்டர் 2 கரண்டி சேர்த்துக்கொள்வோம். ஒரு 2 கரண்டி பட்டர் இதால் அதை சேர்த்துட்டு இப்போ நாங்கள் ஒரு கரண்டி கோதுமை மாவும் ஒரு கரண்டி கார்ன்ஃப்ளவரும் எடுத்துக்கிறோம். அது ரெண்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் எங்களோட பட்டர் நல்லா மெல்ட் ஆகிட்டு இதுக்கு வந்து நாங்கள் கரைச்சி வச்ச இந்த கலவையை சேர்த்துக்கொள்வோம். கார்ன்ஃப்ளவர் ஒரு கரண்டியும் கோதுமை மா ஒரு கரண்டியும். இப்போ இதை நல்லா இதாக்கிட்டு கட்டியாகாமல் நல்லா நாங்கள் இதுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 லிட்டர் மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கரையும் வரைக்கும் நாங்கள் கரைச்சி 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 இது ஒரு சோஸ் மாதிரி வரக்கொள்ள நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இதுக்கு இப்போ நாங்கள் கொஞ்சம் உப்பும் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
அதோடு நாங்கள் கடைசியாக தான் இதுக்கு மிளகுத்தூள் சேர்க்கணும். சீஸையும் இதில் சேர்த்துக்கொள்ளணும். இது நல்லா கரைஞ்சி ஒரு சோஸ் பதம் வர காட்டும். நீங்கள் இப்படியே நல்லா கரைச்சி கரைச்சி இருங்க. இன்னும் கொஞ்சம் கரைய வைக்குது. இப்போ இது நல்லா திக்காயிட்டு வருது. நல்லா இதை விடாமல் கொஞ்சம் இப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. நான் மெதுவான நெருப்பில் தான் வச்சிக்கிறேன். இப்போ இதை நல்லா விடாமல் இப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு நாங்கள் 2 கரண்டி தயிர் எடுத்துக்கிறோம். அதை நல்லா தண்ணி கொஞ்சம் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் நாங்கள் இதில் சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா இப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் இதில் சீஸை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் நல்லா இதாக்கி வச்சிக்கிற சீஸையும் இதில் சேர்த்துக்கொள்வோம். இதையும் நாங்கள் இதில் போட்டு நல்லா இது மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ இதுக்கு நீங்கள் கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துக்கொள்ளணும். கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட மிளகுத்தூளும் இதில் தான் சேர்க்கணும். இப்போ உப்பெல்லாம் கணக்காய்க்குது. இப்போ இதுக்கு நாங்கள் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ இதையும் இதாக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாங்கள் இப்போ செஞ்சு வச்ச பாஸ்தாக்கு சேர்த்துக்கொள்வோம் எங்களோட சோஸை. கொஞ்சம் கொதிக்க கொஞ்சம் அடுப்பை கூட்டிக்கிறேன். ஒரு கொதி கொதித்தது நாங்கள் இதை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் வந்து இந்த சோஸை இதுக்கு சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் இதை நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்து எடுத்துக்கொள்வோம். இப்போ எங்களோட அருமையான pasta ரெடி ஆகிட்டு நீங்களும் உங்களோட வீட்டில் இப்படி செஞ்சு பாருங்கள். டேஸ்டியான pasta ரெடி.